வணக்கம்.
அங்கே இங்கே இந்த விளையாட்டு துவங்குகிறது.
அம்மா, நாங்கள் தயார் இல்லை.
அவனை வீட்டுக்கு கொண்டு வராதே. நீ எங்க அம்மாவை பயமுறுத்துறியா?
மன்னிக்கவும், கொஞ்சம் மெதுவா நகர்வது நல்லதுன்னு நினைச்சேன்.
நிறுத்து.
நீங்கள் என்ன செய்தீர்கள்?
சென்சார்கள் ஸ்கேன் தொடங்குகிறது.
எனக்கு தும்ம வேண்டும் என்றாலும் நான் என்னையும் தடுக்க முடியவில்லை.
தேவையில்லை, தயவு செய்து எனக்கு விலகிவிடாதே.
உண்மையில கூல், மௌனமாகுங்கள். ஏனென்றால் அவர் அறிவுறுத்தியது நீங்கள்தான்.
ஆண்டி உண்மையிலேயே சினிமா செய்தான். சரி, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். மன்னிக்கவும் ஆண்டி, ஆனால் உங்கள் செருப்பு பாம்பு எனக்கு மிக நல்ல யோசனை கொடுத்தது.
நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். உதவி.
இப்போது எப்படி செய்கிறீர்கள் என்று பாருங்கள். மூவேக உணரிகள் இயக்கப்பட்டன.
இல்லை.
மற்றது எந்த வாய்ப்புல நான் ஜெயிக்க முடியும்? தேவ்சீனி தேவ்சீனி.
ஓ, சுவடிகள் இயங்காது.
அதுதான்.
அருமா, நான் ஊதிவிட்டேன். மெருகடே, அடுத்த ரவுண்டுக்கு தயாராக உள்ளேன். சுபை, நாங்களும் தயாராக இல்ல.
இல்ல.
செயல்படுத்தப்பட்டது. யாரையும் கண்டுபிடிக்கவில்லை. அடுத்த நாளைக்கு பண்ணிக் கொண்டிருக்கிறேன்.
என்ன?
இந்த முறை என்ன செய்வோம் என்று ஐயப்படுகிறேன்.
இன்னும் எதுவும் எனக்கு புரியவில்லை.
எனக்கு அவற்றை பிடிக்கும். அவற்றில் என்ன பிரச்சனை?
இங்கே அவசரை கழிக்கணும். உங்களோட நாசி ஏற்கனவே நிற்பதில்லை.
நான் எதுவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
எனக்கு சற்று
உடம்பு சரியில்லை. நான் சமநிலை இழக்க போறேன். மன்னிக்கவும். அப்ப என் கால் உடைஞ்சிருச்சு. அங்க ஒரு எல்லை இருக்கிறது.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
இன்னும் ஒரு வாய்ப்பு மாத்திரம். அதுவே.
நானும் அப்படிதான்.
விதிகள் விதிகள்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
அதுதான் எனக்கு போதும். நான் என்னுடைய வழியில் செல்வது பெரிதல்ல. நாம் அதிக வேகத்தில் செய்ய வேண்டும். நான் இதை புரிஞ்சு கொள்ள வேறும் ஒரு ஓட்டம் வந்தது. நான் பார்பிய முயற்சிக்கிறேன்.
அது மோசமா இருந்துச்சு.
அது உடைந்தது யாரும் கவனிக்க மாட்டார்கள். நமக்கு இரண்டாம் முறையாக கைவிடும் நிலை வந்திருக்கிறது என நினைக்கிறேன். வெளிப்படையாக இருக்கும் விஷயங்களை மறைக்காதே. என்னை ஏமாற்ற முடியாது. உன் குக்கியை காட்டுங்கள். நான் இன்னும் முடிக்கவில்லை. வாங்க.
நீங்கள் ஏற்கனவே தோல்வியடைந்து விட்டீர்கள்.
இல்லை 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 இல்லை
உங்கள் குக்கி உடைந்து விட்டது. தொடர்வதில் பயனில்லை.
நீங்கள் என்ன செய்வது தெரிகிறதா? என்னை கூறிவிடுங்கள். அது வெறும் விபத்து தானே?
இது பயோட்டியத்.
எனக்கு தெரியாது.
தாங்கிக் கொண்டே இருக்கும். சாவி கையில்
எங்களுக்கும் உங்களை நேசிக்கிறோம்.
பாருங்கள், உங்களுக்கு
என்ன?
Fertile otherwise.
அதை தள்ளிவிடு. வா வா. மூன்றரை என்கின்ற முள்ளி வரிசையை வெட்டுவதற்கு நெருக்கமாக வந்துவிட்டேன். மூணு வினாடிகள் பாக்கி. மூன்று, இரண்டு, ஒன்று.
நிறுத்து. நானே செய்தேன். நான் முன்னரே போகிறேன். நான் வேண்டும்.
எந்த
வாழ்த்துகள், நல்லா செய்தீங்க.
அடுத்தது என்ன நடக்கும் என்று கற்பனை செய்வது பயமுறுத்துகிறது. வாய், எவ்வளவு ஹாட் டாக்ஸ் இப்படி போடுங்க. மூன்று நிமிஷங்களில் எவ்வளவு சாப்பிட முடியும் என்று பார்ப்போம். உடனே முயற்சி செய்கிறேன். நான் முதல்ல இருப்பேன். எனக்கு பெரிய அட்வேத் உண்டு. நம்ம வினாடிய முடிவுக்கு செல்வோம். சுசி, உனக்கு ஒரு சிறிய அதிர்ச்சி செய்தி இருக்கிறது. உனக்கு காரம் நிறைந்த ஹாட் டாக்ஸ் எப்படி பிடிக்கிறது என்று பார்க்கலாம். ம், இன்னும் ஊற்று பார்ப்பி. இந்த ஹாட் டாக்ல அவள் சாப்பிட முடியாது. சரி, எனக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டது. அதுக்கு எதுவும் அர்த்தம் இல்லை.
எப்படி உங்களால்?
அது நியாயமா இல்ல.
ஏன் இங்கே இவ்வளவு சூடு? நான் எரியுகிறேன்.
நான் மகிழ்ச்சியுடன் உள்ளேன்.
ஓ, அது ஒரு அழைப்பது. எனது எளிதாகவே பொறித்து விடலாம். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் பார்பி? நீங்கள் தீவிரம் இப்படி போகவில்லை.
தண்ணீர், தண்ணீர், தண்ணீர்.
உன் ஹாட் டாக்ஸை பொறிக்க விரும்பினேன். அவற்றை எரித்து விடாமல். சரி, நீ இப்போது அவற்றை சாப்பிடலாமே. நான் உனக்கு கொஞ்சம் வெண்ணெய் தருகிறேன். சீக்கிரம். ஓ, எனக்கு இப்போதுதான் நினைவில் வந்தது. நான் ஒரு பாட்டில் வாங்கியிருக்கிறேன். ஆஹா, நல்லது. எவ்வளவு நிம்மதி. நான் தெளிவாகவே நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறேன். சூசி, நீ ஒரு பெரிய பலூனை போல இருக்கிறாய்.
தண்ணீர், தண்ணீர்.
ஐ, என்னை அழுத்தாதே பார்பி. சரி, எனக்கு நன்றியாக இல்லை. நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்போது இந்த நீர் எல்லாம் வெளிக்கு சாய்ந்து விடும். எனக்கு பெறுவதில்லை. நான் வெள்ளமாகி விடுவேன்.
இப்போல்லாம் குளிரா இருக்கு.
மன்னிக்கவும், ஆனால் இது உங்கள் சொந்த தவறு. நீ அதை விரைவில் உலர்த்த வேண்டும். ஓஹோ, அது ஒரு சக்தி வாய்ந்த காற்று உலர்த்தி. இது கிட்டத்தட்ட பறந்து விட்டது. எனர்ஜி பாரா, என் போய் சாப்பிடு. என்ன அதை ரெஸ்ட் பிடித்திருக்கணும்? நான் பண்ண விரும்பல.
இது ஒரு குளிராக இருக்குது.
சரி, நான் இந்த மணலை ஒன்றுபட்டுக் கொள்ள வேண்டும். இது செய்ய வேண்டும். அதை பார்க்கவே எனக்கு வெறுப்பு. இது அருவருப்பாக இருக்கும் என எனக்கு தெரியும். பேஸ்ட்ரியின் பதில் மும்முறையாக பெரிது. ஆனால் குறைவாக தருவது நல்லது. தவறுதலாக எனது பக்கம் எழுந்திருந்தால் மட்டும். கூடவே தீர்க்க நடந்தாலும் நான் பாலினி ஹாட் டாக்ஸில் ஒன்றை எரிந்து வைத்து பார்பியை விளையாட்டிலிருந்து அகற்றிவிட முயற்சிக்கிறேன்.
என்ன?
அப்போ செல்வதும் குறையும் நிலை இல்லை. அப்படியாக இருந்தால் பார்பியை காட்டி பிடித்துக் கொண்டு போகுவேன். சீ, நான் பிடிச்சு கேஸ் பெட்டர் முடிவுகளை சரிபார்க்க நேரம். மெய்யாகவே மேசையில் எதுவும் இல்லை என்று பார்க்கிறேன். எனது நினைப்பில் நீங்கள் தரையை மீண்டும் சரிபார்க்க வேண்டும்.
ஓ, அது நல்ல யோசனை. நான் என்ன பார்க்கிறேன்?
அட, இது வெப்பமாயிருக்கு.
ஹாட் டாக் போலிக்கு சொந்தமானது.
இல்ல இல்ல.
ஆனால் அது என் தட்டில் இருந்ததே இல்லை. நான் சத்தியமாக சொல்கிறேன். நான் கடைசி சிறிய துண்டையும் சாப்பிட்டேன். சரி, இனிமேல் அது முக்கியமில்லை. முக்கியமானது நீ தோற்றதே. அது நேர்மை.
இதுதான் உண்மையான நேரம்.
எனக்காக எனக்கு தோன்றுது அது ஒரு வீடியோ கேம் கன்சோல். ஆம், சரி, அதை வரைய வேண்டும். பெரிய விஷயம் இல்லை, எனக்கு அது சரி செய்யலாம்.
அண்ணா,
ஒரு கேஆடிய பேயால பென்சிலுடன் வரைவீர்களா? அத்தியாவசியத்துல அது சிறந்ததாக இருக்கும். பாருங்கள், இது ஏற்கனவே மிகவும் நன்றாக வருகிறது.
நீங்க
என்ன?
வாவ், நான் பார்பியை உண்மையிலேயே குறைவாக மதிப்பிட்டேன். அவர் நல்லா பண்ணிட்டு இருக்கிறார். நான் வேறையும் ஒரே நேரத்தில் எதையாவது கண்டுபிடிக்க வேண்டும். ஆ, என்ஷுராம். Ganko one bureau
அடிப்போம். துடைப்பம் இல்லாமல் நீ எப்படி கொள்வது என்பதை பார்ப்போம்.
அதை நிறுத்து.
ஒயிலா, அது மறைந்து விட்டது.
நீங்க தான் தவறிட்டீங்க சூசி. என்னுடன் ஒத்துழைப்பு செய்ய வேண்டாம், அதுதான் சரி. இப்போ உங்களுக்கு தோல்வி ஒப்புக்கொண்டு கொள்ள வேண்டும்.
என்னால் முடியாது. நான் கைவிட மாட்டேன். இதிலிருந்து ஒரு வழியுண்டு.
நான் துரிகை மற்றொரு பக்கத்துல வரைந்து பார்க்கிறேன். ஹே, இதெல்லாம் வேலை பண்ணுது. இல்லை, இல்லை, நான் மீண்டும் அதிலிருந்து வெளியேறுகிறேன். அதனை எனக்கு கொடு. நான் உன் தூரிகையை தூளாக்கப் போகிறேன். அப்பொழுது நீ அதை பயன்படுத்த முடியாது. அது நியாயமில்லை. விதிமுறைகளை மீறி விளையாடாதே. சரி, எனக்கும் விதிமுறைகளை பின்பற்ற மாட்டேன்.
மெய்ப்பு.
நான் இன்னும் வரைபடத்தை கருப்பு வண்ணத்தால் நிரப்ப போறேன். ஓய், இல்ல, இதை நீ சிதைத்து விட போற.
Shani.
நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நமக்கு நிறுத்துவோம்.
இதோ என் வேலை. அருமை இல்லைமா?
வணக்கம். உதவும் சொல்ல போனா என்கிட்ட பெருமைப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பார்பி எல்லாமே கெடுத்துட்டார்.
அது ஓர் தெளிவான தோல்வி. மன்னிக்கவும், உன்னால் இது எப்படி முடிஞ்சது பார்பி? நான் நல்லவள் என்று நினைத்தேன்.
எனக்கு தெரியாது.
ஊரே, நான் வென்று விட்டேன். நான் சாதித்து விட்டேன். கேம் கன்சோல் உங்களுக்கே சூப்பர். எல்லா சோதனைகளையும் வெற்றி பெறுவதற்காக நான் வீணாகாமல் இருந்தேன். இந்த கேம் முற்றிலும் உயர்ந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். வாங்க வாங்க, கொஞ்சம் மட்டும் மிச்சம் இருக்கு. அப்புறம் நான் ஜெயிப்பேன்.
நான் சம்மதிக்கிறேன்.
நீங்களும் நல்லா தான் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நல்ல வேலை. உங்களோட விளையாடுறதும் எனக்கு பிடிக்கும்.
எனக்கு ஒரு உயர்ந்த கை கொடு.
இங்க ஜெயிக்க என்ன பண்ண விரும்புறீங்க? திருக்குறள் எழுதுங்க. இப்ப கண்டிப்போம். தற்போதைக்கு பை பை.